இந்த வீடியோவில் ஆப்கானிஸ்தானில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ ஒரு மிக மிக அதிர்ச்சியான ஆபத்தான நிகழ்வும் ஒன்று நடந்திருக்கு. அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். நமக்கு எல்லாருமே தெரியும் தான், நிறைய வீடியோவில் நானும் சொல்லிட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க, பல நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. afghanistan, பாகிஸ்தான், அதுக்கப்புறம் வந்து தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு போராட்ட குழு, அவங்க வந்து ஆப்கானிஸ்தானில் வந்து தஞ்சமடைஞ்ச மாதிரி இருக்காங்க. இந்த மூணு பேருக்குள்ள தான் மிகப்பெரிய அளவிலான சமீபத்தில் ஒரு பத்து நாளாகவே மிகப்பெரிய அளவிலான சண்டை, சச்சரவு, இழப்பு, சேதம் எல்லாம் அதிகமாயிட்டு இருக்கு. அதை நம்ம பார்த்தோம். இப்போ அது இன்னும் கண்டினியூ தான் ஆயிட்டு இருக்கு, அது நிற்கவே இல்லை, குறையவும் இல்லை. அதுதான் அதில் முக்கியமான விஷயம். சரி, இப்போ குயிக்காக என்னென்னலாம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தானில் சேதம் அதிகமாகிட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கு நடுவில் வந்து பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் நவாஸ் ஷபாஸ் ஷரீஃப் அவர், அதுக்கப்புறம் அவங்களுடைய இராணுவ தளபதி எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, முனீர் அசீம் முனீர் அவங்க எல்லாம் வந்து எப்படியாவது இதை கொஞ்சம் குறைக்கணும், சமாதானமாக போகணும், கூல் டவுன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நேராக போய் பா afghanistan தாலிபானோட பேசியிருக்காங்க. அப்புறம் சில மற்ற நாடுகளோட பேசியிருக்காங்க. ஆனால் எதுவும் வேலைக்கு ஆகலைங்க. என்னன்னா இன்னும் ஜாஸ்தி தான் உத விழுது. அதே மாதிரி சேதம் இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்குது பாகிஸ்தானுக்கு. இந்த ரெண்டு குரூப்புனால, afghanistan ஆளக்கூடிய தாலிபான் அரசுனாலையும் தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் அந்த குழுவானாலையும் மிகப்பெரிய அளவில் சேதம் இன்னும் அதிகமாகிட்டு தான் இருக்குங்கிறத பார்க்குறோம். இதுக்கு நடுவில் வந்து ஒரு மிக மிக ஆபத்தான ஒரு செயல் ஒன்று நடந்திருக்கு. ஒரு நாளைக்கு முன்னாடி டிடிபி இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு பதினாறு நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டு, அதுக்கப்புறம் நியூக்ளியர் ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய யுரேனியம் அப்படிங்கிற வந்து மூலப்பொருள் மிகப்பெரிய அளவில் எல்லாம் லார்ஜ் குவான்டிட்டி அப்படிங்கிறாங்க. பதினாறு சயின்டிஸ்ட்டு மூலப்பொருள் யுரேனியம் மிகப்பெரிய அளவிலான குவான்டிட்டியை கடத்தி கொண்டு போய் இதில் வச்சுட்டாங்க ஆப்கானிஸ்தானுக்குள்ளே. அது ஒரு ஹைட் அவுட்டில் எங்கே வச்சுருக்காங்க என்னங்கிறது யாருக்குமே தெளிவாக தெரியல. அதை செஞ்சது வந்து டிடிபி. இது வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக அவங்க நடவடிக்கை எடுத்து செஞ்சுருக்காங்க. எப்படி செஞ்சாங்க என்னங்கெல்லாம் எல்லாமே வந்து ரொம்ப சீக்கிரட்டாக செஞ்சுருக்காங்க. இதை திறமையாகவும் செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தான் ஆர்மி வந்து அலர்ட்டாக இருந்துச்சா இல்லை விட்டு கொடுத்துட்டாங்களா ஒன்றுமே புரியல. ஆனால் இது வந்து ஒரு ஆபத்தான செய்தியாக நமக்கு படுது. எதனால அப்படின்னா, இந்த பாகிஸ்தானுக்கு ஒன்றும் பெருசாக நியூக்ளியர் இதெல்லாம் ஒன்றும் அதை பற்றி டெக்னாலஜி அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. சைனாவும் நார்த் கொரியா அதுக்கு தான் அவங்க கொடுத்தாங்க. ஏக்யூ கான், அப்துல் காதிர் கான் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வந்து இது நியூக்ளியர் சயின்ஸ் ஃபாதர் அப்படின்னு, டெக்னாலஜியோட father of nuclear science and டெக்னாலஜின்னாங்க பாகிஸ்தானுக்கு. அவர் வந்து சில இதெல்லாம் இந்த சென்ட்ரிஃபியூஜ் இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அதில் வந்து இந்த சென்ட்ரிஃபியூஜ் தான் முக்கியமானது. அதுதான் என்ரிச்மெண்ட் ஆகும். அதை வச்சு தான் நீங்கள் வெப்பன் கிரேடு யுரேனியம் அப்படிங்கிறத செய்ய முடியும். அதெல்லாம் அவங்க அவர் தான் அதில் எங்கே ஏதோ டெக்னாலஜி திருடிட்டு வந்து பண்ணி செஞ்சு முடிச்சிட்டாரு. அது அது வேற விஷயம். இப்போ இங்கே என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து அதாவது பிரிவினைவாதிகளோ இல்லை அடிப்படைவாதிகளோ இல்லை மத அடிப்படைவாதிகளோ இவங்க மாதிரி கையிலெல்லாம் வந்து இந்த மாதிரி மிக மிக உலகத்தை அழிவு உண்டாக்கக்கூடிய மெட்டீரியலோ அந்த சயின்டிஸ்ட்டுகளோ அவங்க கையில் பிடிபடக்கூடாது. இவங்க முன்னாடி என்ன நினச்சிட்டாங்கன்னா, இது இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக தான் செய்கிறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கிடையாது. இப்போ வந்து உலகத்துக்கே அது பெரிய பிரச்சனையாக வரப்போகுது. அப்போ வந்து எவ்வளவோ india எடுத்து சொல்லுச்சு, இந்த நியூக்ளியர் இது வந்து பாகிஸ்தானுக்கு அலோவ் பண்ணாதீங்க, செய்யாதீங்க அப்படின்னு. india மாதிரி ஒரு பொறுப்புள்ள கண்ட்ரி கிடையாது அது அப்படின்னு. அது அவங்க அதை கேட்கல. இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக செஞ்சிடணும், இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக செய்யணும்னு சொல்லி சொல்லியே ஒரு மாதிரி எல்லாரையும் அவங்க அந்த நாட்டு மக்களையும் வேர்ல்டு ஓவருமே ஒரு மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி இதை முன்னெடுத்து பாகிஸ்தானுக்கு கொடுத்தாச்சு. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கா குத்துது கொடையுதுன்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து வெறும் குத்துது கொடையுது மட்டும் இல்லை, பேரழிவுக்கான இது முன்னெடுப்பாக பார்க்கப்படுறது நம்மளால. அது வந்து உலகமே இப்போ வந்து பயந்துட்டு இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாம. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. சரி, அவங்க என்ன மாதிரி செய்ய முடியும் அப்படின்னாக்கா, இது அவங்க கையில போயிடுச்சுனாக்கா என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த சயின்டிஸ்ட்டை வந்து பிளாக்மெயில் பண்ணலாம். எந்த விதத்துலையுமே பிளாக்மெயில் பண்ணலாம். அவர் உயிருக்கு இது சேதமோ இல்லை ஏதாவது ஒரு இது, அதை வச்சு அவங்கள வந்து இந்த இதை செய்ய சொல்லலாம். ஏன்னா அந்த யுரேனியம், அதாவது உங்களுக்கு வந்து என்னன்னா சயின்டிஸ்ட் மூலமாக டெக்னாலஜி கிடைச்சிருச்சு, ரா மெட்டீரியல் யுரேனியமும் கிடைச்சிருக்கு. அப்போ வந்து அணு ஆயுதங்கள் தயாரிக்க கூடத்துக்கான தயாரான நிலையில அவங்க எந்த எந்த நேரத்துலையுமே ரெடி ஆயிடுவாங்க அப்படிங்கிறது இருக்கு. அதை வச்சு அவங்க வந்து மற்ற நாடுகளையோ இல்லை மற்ற குழுக்களையோ மற்ற மக்களையோ உலக அளவில் எல்லாரையுமே பயமுறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். அந்த மாதிரியும் இருக்கு. இது இந்தியாவுக்கு மட்டும்தான் நியூக்ளியர் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி, அது என்பிடி அதெல்லாம் போட்டாங்க. அதெல்லாம் வந்து இப்ப பாருங்க எங்க வந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் சரி. இதுக்கு நடுவில் இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் மிக மிக நல்ல உறவுல இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அது இன்னும் முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்கிறதுக்கும் ஒரு சில நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, வந்து விக்ரம் மிஸ்ரி நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி, அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, துபாயில வந்து இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவர் யாரை மீட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் அரசின் foreign minister Maulavi Amir Khan Muttaqi, foreign minister of Afghanistan, இவரை வந்து துபாயில போய் சந்திச்சிருக்காங்க இப்ப சமீபத்துல எல்லாம். அதாவது இந்த கடத்தல் பதினாறு சயின்டிஸ்ட் யுரேனியம் சொன்னாலே அது கடத்துறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து அவங்க போய் இதுல துபாயில ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. பல புரிதல்கள் ஏற்பட்டுள்ளன, பல கோஆபரேஷன் நடந்திருக்கு, பல விதமான அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதுல வந்து afghanistan முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, எங்களுக்கு வந்து எக்கனாமிக்கலி நீங்க ஹெல்ப் பண்ணணும், கட்டுமானங்கள்லாம் செஞ்சு டெவலப்மெண்ட்டுக்கும் நீங்க ஹெல்ப் பண்ணணும், அதுக்கப்புறம் புவர் பாவர்ட்டிலேருந்து எங்களை மீட் எடுக்கணும், அதுக்கப்புறம் ரிஹாபிலிட்டேஷன் ஃபார் ரெஃப்யூஜிஸ். எந்த ரெஃப்யூஜி, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அஞ்சு லட்சம் பேர் வந்து பாகிஸ்தான் வந்து விரட்டி அடிச்சிட்டாங்கன்னு அவங்களை எப்படி ரிஹாபிலிட்டேஷன் பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்கும் நீங்கள் கொஞ்சம் உதவி செய்யணும். அதுக்கப்புறம் வழக்கம் போல் அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் அதை பற்றியும் இருப்பாங்க. இந்த புரிதல்கள்லாம் முடிஞ்சு நல்ல விதத்தில் ஒப்பந்தமும் போடப்பட்டிருக்கு. பொருள் ஏற்கனவே நம்ம வந்து ஃபுட் செக்யூரிட்டி நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அவங்களுக்கு நிறைய வீட்டு இதெல்லாம் நிறைய அனுப்பியிருக்கோம். கோதுமை டிப்ளமசின்னு சொல்றது நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு. இது மாதிரி அங்கே வந்து துபாயில் அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதெல்லாம் நாங்கள் அக்ரி பண்ணியிருக்கோம், ஒத்துக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி வெளிக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருந்திருக்கும் அப்படின்னா, இதெல்லாம் எதிர்பார்த்து தான் அவங்க வந்து இந்தியாவின் ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர்கள் அவரை வந்து அந்த இவரை போய் முட்டாக்கியை போய் பார்த்துருக்காரு, ஆப்கானிஸ்தானோட ஃபாரின் மினிஸ்டர். வெளி உலகத்துக்கு தான் இந்த மாதிரி அக்ரிமெண்ட் எல்லாம். உள்ள வந்து என்ன நடக்குதுன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி நம்ம எதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோமோ அதை பத்தி தான் அவங்க இது போவாங்க, என்னென்ன மாதிரிலாம் முன்னெடுக்கணும், எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்ன க ஃபைனலா என்ன தெரியுதுன்னா, இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் ரொம்ப ஒற்றுமையா மிக நண்பர்களாக ஆகும்போது அது வந்து யாருக்கு ஆபத்து அப்படின்னா நம்மளுடைய எதிரி நாடான பாகிஸ்தானுக்கு தான் இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இன்னும் ஏற்கனவே அவங்களுக்கு அடைஞ்ச சேதம் போதாது, இன்னும் மேல பெரிய அளவுல சேதம் வரத்தான் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, இதை தவிர இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னாக்க, போன டிசம்பர் மாசத்துல வந்து இவர் ஜெய்சங்கர், நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அமெரிக்காவுக்கு போய் அங்க வந்து பதவிக்கு வரப்போற மிக்கேல் வால்ஸ், அவர் வந்து அமெரிக்காவோட நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், அவரை போய் பார்த்து பல விஷயங்களை பேசிட்டு வந்திருக்காரு. குறிப்பா வந்து இந்த ரீஜன் இதை பத்தி தான் இருக்கும் கண்டிப்பா. ஆனா வெளியில வந்து வேற மாதிரி தான் சொல்லுவாங்க எப்படியுமே. அதுக்கப்புறமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரான ஜாக் சல்லிவன் வந்து இங்க வந்து இங்க இந்தியாவுக்கு வந்திருக்காரு. இப்பதான் ஒரு ஜனவரி நாலாம் தேதி அஞ்சாம் தேதியோ வந்திருக்காரு. அவர் வந்து எல்லாரையும் பார்த்திருக்காரு, மோடியிலிருந்து ஃபாரின் மினிஸ்டர்ல இருந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவல் வரைக்கும் எல்லாரையும் பார்த்து பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஏதோ மிகப்பெரிய அளவுல ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. ஒன்ஸ் இந்த ட்ரம்ப்னுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா அதுல வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல தெளிவு வரும் அப்படின்னு தெரியுது. ஆனா இதெல்லாமே இப்போ லேட்டஸ்ட் நியூஸ், இந்த ஆபத்தான நியூஸ், பதினாறு சயின்டிஸ்ட் கடத்திட்டு போனது, யுரேனியமும் கடத்திக்கிட்டு போயிருக்கிறது தான். அது இப்போ அவங்க கஸ்டடியில இருக்காங்க. அதை மீட்கிறதுங்கிறது ரொம்ப பிரம்ம பிரயத்தனமா இருக்குங்கிற மாதிரி நம்பப்படுகிறது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.